அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மூணு ரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. mesham. mesham ராசி நேயர்கள் இந்த வாரம் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பதால் தேவையற்ற மனக்கசப்புகளை தவிர்க்க இயலுங்க. முயற்சிக்கேற்ற பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் புரிதல் உணர்வு அதிகமாகவே இருக்குங்க. தொழில் சார்ந்த பயணங்களால் அலைச்சல்களும் உடல் சோர்வும் தோன்றி மறையும். உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். மாணவர்கள் இந்த வாரம் பொழுதுபோக்கு செயல்களை குறைத்து கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்பட வேண்டுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபட தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவே இந்த வாரம் இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இந்த வாரம் கால்நடைகளால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தாயாரின் ஆதரவினால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். மனைகளில் புதிய இல்லங்களை கட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய திட்டத்தை வகுத்து அதை செயல்படுத்தவும் முயல்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குங்க. இளைய உடன்பிறப்புகளால் மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். வர்த்தக பணிகள் சம்பந்தமான புதிய சிந்தனைகள் தோன்றுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட நெருக்கடியான சூழல்கள் குறையும். midhunam. midhunam ராசி நேயர்கள் இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே அனுசரித்து செல்லுங்கள். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்க கொஞ்சம் காலதாமதம் பிடிக்குங்க. வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்கவும். தனவரவு மத்தியமமாகவே இருக்குங்க. வெளியூர் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள். மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலமான எண்ணங்களால் மன வருத்தங்கள் இந்த வாரம் ஏற்படும். நண்பர்களிடம் பேசும்போது மட்டும் கவனமாக இருப்பது அவசியங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் புதன்கிழமை தோறும் பெருமாளை வழிபட்டு வர என்ன தெளிவு உண்டாகுங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இந்த வாரம் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் குறைந்து சுமூகமான நிலை ஏற்படும். பொது தொண்டில் ஈடுபடுபவர்களுக்கு கீர்த்தி ஏற்படுங்க. மனதில் ஏற்பட்ட ஐயங்கள் நீங்கி புத்துணர்ச்சியும் அடைவீர்கள். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சாதகமான சூழல் இருக்குங்க. வாகனங்களால் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான கடன் உதவிகளும் கிடைக்கும். தலைமை பதவி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அமையுங்க. புதிய வீடுகள் வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சனிக்கிழமை தோறும் நவகிரக சனிதேவரை நீல பூக்களை கொண்டு வழிபட்டு வர தடைகள் அகலுங்க.
simmam. simmam ராசி நேயர்கள் இந்த வாரம் உடல் ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகளில் சற்று கவனத்தை செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த கடன் உதவிகளால் நெருக்கடியான சூழல் குறையுங்க. சுப முயற்சிகள் தொடர்பான செயல்பாடுகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான முடிவுகளில் சற்று சிந்தித்து செயல்படுங்கள். இந்த வாரம் உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வதால் பணியில் திருப்தியான சூழல் ஏற்படுங்க. மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படுங்க. உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தினமும் சூரியனை வழிபட்டு வர மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இந்த வாரம் தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் அகலும். மனை மற்றும் வாகனம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படுங்க. வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்க காலதாமதம் ஏற்படுங்க. பயணங்களால் அனுகூலமும் உண்டாகும். கடன்களை குறைப்பதற்கான முயற்சிகள் சாதகமான பலனையே கொடுக்குங்க. புத்திரர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர சுப செய்திகள் கைகூடுங்க. துலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரம் எதிர்பார்த்த தனவரவுகளால் மேன்மையான சூழல் ஏற்படும். உணவு விஷயங்களில் சற்று கவனம் வேண்டுங்க. நெருக்கமானவர்களிடம் உரையாடும் போது சற்று நிதானம் வேண்டும். குடும்ப நபர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பூர்வீக சொத்துக்களால் வீண் செலவுகளும் ஏற்படுங்க. எதையும் சமாளிக்கும் திறமையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். எதிர்பாராத இடமாற்றங்களால் புதிய அனுபவமும் மாற்றமும் ஏற்படுங்க. விவசாய பணிகளில் எதிர்பார்த்த பணிகள் நிறைவடைய சற்று காலதாமதமே இந்த வாரம் ஆகும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தினமும் காலையில் விநாயகரை வழிபட எண்ணங்களில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்குங்க. viruchigam. viruchigam ராசி நேயர்கள் இந்த வாரம் புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து கிடைக்கும் பண உதவியால் இழந்த பொருட்களை மீட்பதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் கிடைக்குங்க. உத்தியோகஸ்தர்கள் வேலையில் கவனத்துடன் செயல்படவும். தொழிலில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. எதிர்பாலின மக்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் சம்பந்தமான புதிய முயற்சிகளால் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். வாகன பயணங்களால் லாபம் அதிகரிக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வழிபட வாய்ப்புகள் சாதகமாகவே அமையுங்க.
thanushu. thanushu ராசி நேயர்கள் இந்த வாரம் நண்பர்களுடன் பயணங்கள் மேற்கொண்டு கேளிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மேன்மையான சூழல் ஏற்படுங்க. தாயின் உடல் நலத்தில் கவனம் வேண்டும். சுய தொழில் சம்பந்தமான முயற்சிகள் மேலோங்கும். பொதுக்கூட்ட பேச்சுக்களில் ஈடுபடுபவர்கள் சற்று நிதானத்துடன் செயல்படவும். கால்நடைகளால் லாபம் கிடைக்குங்க. சாதுரியமான பேச்சுக்களால் கீர்த்தியும் உண்டாகும். நிர்வாகத்தில் செய்யும் சில மாற்றங்கள் மூலம் சாதகமான சூழல் அமையுங்க. பொருளாதாரத்தில் மேன்மையும் ஏற்படும். இந்த வாரம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதால் உங்களின் மதிப்பு உயரும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படுங்க. magaram. magaram ராசி நேயர்கள் இந்த வாரம் கூட்டு தொழிலில் உள்ள பங்குதாரர்களால் சுப விரயம் செய்து தொழிலை அபிவிருத்தி செய்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் ஈடுபடுபவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படுங்க. இந்த வாரம் பணிகளில் பொறுப்புகளும் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மன கவலைகள் குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். சுய தொழில் செய்பவர்களுக்கு மேன்மையான சூழலே அமையுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமும் அதிகரிக்கும். பணிகளில் கவனம் தேவைங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் புதன்கிழமை தோறும் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து ஒற்றுமை காணப்படுங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் இந்த வாரம் மூத்த சகோதரர்களால் சுப விரயம் ஏற்படும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் சற்று கால தாமதமாகவே கிடைக்கும். பயணங்களால் லாபமும் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான செயல் திட்டம் செய்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு கூடுதலான பொறுப்புகளும் ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றமான சூழலும் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகமும் கிடைக்குங்க. எதிலும் துணிச்சலுடன் ஈடுபட்டு லாபம் மற்றும் மகிழ்ச்சி அடைவீர்கள். தாயின் ஆதரவால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி தேவியை வழிபட அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் இந்த வாரம் பூர்வீக சொத்துக்களால் சுப விரயம் ஏற்படும். மனசில் புதுவிதமான வித்தியாசமான எண்ணங்கள் தோன்றுங்க. புத்திரர்களின் உடல் நலத்தில் கவனம் வேண்டும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியுடன் செயல்படுங்கள். புதிய ஆராய்ச்சி சம்பந்தமான தேடல் உருவாகும். அரசாங்கத்தில் இருந்து எதிர்பார்க்கப்பட்ட அனுகூலமான செய்திகள் கிடைக்குங்க. ஆகாய மார்க்க பயணங்களால் தொழில் முறையில் உள்ளவர்கள் புகழப்படுவார்கள். வர்த்தகம் தொடர்பான செயல்களில் மத்தியமமான தனலாபமே கிடைக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் குருமார்களை வழிபடுவதன் மூலம் முன்னேற்றமான சூழல் ஏற்படுங்க.
நண்பர்களே, வார வாரம் நாங்கள் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், தினசரி காலையில் எழுந்ததும் ஸ்நானம் செய்த பிறகு சூரிய பகவானை இரண்டு நிமிடம் தியானிப்பதால் சகல தோஷங்களும் நீங்கி செல்வ சௌபாக்கியங்கள் பெறுவீர்கள். இதனை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்காவது செய்ய பழகிக் கொள்ளுங்கள். இல்லையேல் காலம் முழுவதும் செய்வதற்கு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you. Thank you for வாட்சிங்.